om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்காக அனுப்பின அதிர்ஷ்ட என்னை தொட்டு விட்டாய்தானே? இனிமே நீ கவலைப்படவே அவசியமில்லை. இத்தனை நாளாக துன்பத்தில் இருந்த உன் வாழ்க்கைய இப்போது கனவுல கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டமும் இன்பமும் நிறைஞ்சதாக மாற்றி கொடுப்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். இனிமே உன்னுடைய கவலைகளை எல்லாம் கண்காணாத தூரத்திற்கு துரத்தி அனுப்பிடுறேன். உன் அப்பன் murugan என்னை நம்பும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே உனக்கு நடக்கும் என் செல்வமே. யாருமே இல்லாம தனியாக நீ நின்றாலும், யாருமே உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சாலும் தூக்கி போட்டாலும் நீ துவண்டு போகவோ ஒடுங்கி போகவோ கலங்கவோ கூடாது. ஏன்னா என்றும் என்றென்றும் உன் அப்பன் murugan நான் உனக்கு துணையாக இருப்பேன். வேற எதுவுமே இந்த பூமியில உனக்கு நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையில காரணம் இல்லாம எதுவுமே நடக்காதுன்ற உண்மையை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில ஏற்ற தாழ்வும் இன்பமும் துன்பமும் இருந்தா மட்டும்தான் அது வாழ்க்கையினே பேரு. எல்லாருமே எப்போதுமே இன்பமாகவோ துன்பமாகவோ மட்டுமே வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது தானே. வாழ்க்கையில எல்லாருக்கும் பிரச்சனைகள் மட்டும்தான் தொடர்ந்து இருக்கும்னு நீ நினைக்க வேணாம். எல்லாமே இந்த அப்பன் முருகப்பெருமானின் மாய விளையாட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில கிடைக்கிற அனுபவங்கள் அத்தனையையும் ஏத்துக்கிட்டு வாழ பழகு. யாராவது உன்கிட்ட வந்து சொல்லலாம், murugan அவனே ஆண்டி கோலத்துல இருக்கானே, அவன் உனக்கு என்ன செய்ய போறான்னு. அப்படி யாராவது ஏதாவது என்னை பற்றி மட்டமாகவோ தாழ்வாகவோ பேசுனாங்கன்னா அவங்கக்கிட்ட நீ போய் ஒருபோதும் வாதாட வேணாம். அமைதியாக அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து போனினா அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அதை நான் புரிய வைக்கிறேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா எப்போவுமே உன் கூட உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன் என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களிடத்துல போய் நீ விளக்கம் சொல்லி நீ யாரு, உன் குணம் என்னன்னு புரிய வைக்கிறத விட அவங்க எப்படி வேணா நினச்சிக்கட்டும், என்ன வேணா புரிஞ்சுக்கட்டும்னு அவரவர்கள் விருப்பப்படி விட்டுட்டு உன் வாழ்க்கைய உன் இஷ்டம் போல வாழ்ந்தாலே போதும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நீயும் உன் துணையோட மகிழ்ச்சியாக வாழும்படியும் இந்த முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ இப்போ பயப்படுறது போல உன் வாழ்க்கையில எதுவுமே தவறாக நடக்காது. இத்தனை நாளாக நீ கேட்ட விஷயமும் கூட கூடிய சீக்கிரம் விரைவாக உன் வாழ்க்கையில நடக்கும். 1000 சோதனைகள் வந்தாலும் ஒரு சில சமயங்கள்ல நீயே எதிர்பார்க்காம அழகழகான விஷயங்களையும் ஆச்சரியங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் முன்னேற்றமும் இல்லையேன்னு நினச்சி வருத்தப்படுற அந்த மனோபாவத்தை முதல்ல குறைச்சிக்கோ. எதையுமே விரைவாக செயல்பட்டு வேக வேகமாக முன்னேறி போகணுன்ற அவசியம் இல்லை. மெதுமெதுவாக சரியாக நீ உன் பாதையில போனா கூட சீக்கிரமே நீ நினச்ச விஷயம் நல்லபடியாக நடந்துடும். உன் கவலைகளை தூக்கி ஓரமாக போட்டுட்டு தன்னம்பிக்கையை உனது ஆடையாக அணிஞ்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டுமே செய்யு. உன்னை ஊக்கப்படுத்திக்கவும் உன்னை உற்சாகப்படுத்திக்கவும் உன்னால் முடியுன்ற அந்த எண்ணத்தில் நீ தெளிவாக இருந்துவிடு என் செல்வமே. வாய்ப்புகள் தவறும்போது அதை நினச்சி கவலைப்படாம எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுன்னு மனசார நம்பிக்கையோட நீ முயற்சி செய். ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டு உன் வேண்டுதல்களை என்கிட்ட சொன்னாலே போதும். இந்த திருச்செந்தூர் murugan எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி உன் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்த்துடுவேன். நீ எந்த முடிவை எடுத்தாலும் எப்போதுமே உறுதியாக இரு. நீ ஏதாவது ஒன்று சொல்லும்போது வேறு யாராவது அது சரி வராது, அது நடக்காதுன்னு உன்னை குழப்புவாங்க. ஆனால் நீ எடுத்த முடிவு தான் சரிங்கிறதுல நீ உறுதியாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு மனசை குழப்பிக்க வேணாம். நீ எடுத்த முடிவின்படி உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது உனக்கு துணையாக நான் இருப்பேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு வருங்கால கட்டத்தை நினைத்து வருந்தாதே. வருங்காலம் என்பது உனக்கு வசந்த காலமாக இருக்க போது. உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. இந்த murugan நானும் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்த முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்க்கையவே மகிழ்ச்சியான பாதையில கொண்டு போறேன் என் செல்வமே. சாதிக்கணும்னு நினைக்கிற உன் மனசுக்கு முதல்ல நிதானம் தேவை. நிதானத்தோடு நீ யோசிக்கும் போது தான் எல்லா விஷயங்களையும் சரியாக செயல்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். தினமும் பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு கண்களில் வழியும் கண்ணீரோட நிரந்தர தீர்வுக்காக நீ காத்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். தெரியாம நீ செஞ்ச தவறையும் உன் வாழ்க்கையில அறியாம செஞ்ச தப்பையும் நினைச்சு வருத்தப்படாத. இப்போது உன்னுடைய கவலைகளை போக்குவதற்காக உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன் அல்லவா? இனிமே உன் மனசை நீ அமைதியாக வச்சிருந்தா மட்டுமே போதும். நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும். யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட யாருக்கிட்டையும் முகம் சுளிக்காம, யாருக்கிட்டையும் சண்டை போடாம எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கக்கூடிய உன்னுடைய அந்த பொறுமையும் பக்தியும் நம்பிக்கையும் தான் உன்னை நோக்கி என்னை இழுத்து வந்துருச்சு.
நம்பிக்கை இல்லாதவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது கஷ்டம். ஆனால் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ ஒருபோதுமே தோக்க மாட்டாய் என் செல்வமே. அடுத்து என்ன நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழாத. இந்த முருகப்பெருமான் அடுத்து நடக்க போகிற அத்தனை விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நடத்தி முடிக்கணுன்றதுக்காக தானே அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக திருப்பி அதிர்ஷ்ட என்னையும் உனக்காகவே அனுப்பி வச்சிருக்கேன். நான் உன் கூடவே இருந்து எந்த ஆபத்தும் பிரச்சனையும் உன்னை நெருங்காம பாதுகாக்க போறேன். உன் உயிருக்கு நிகரான உறவாக நினைச்ச மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு போனாலும் நீ கவலைப்படாத. நீ செஞ்ச நன்மைகளையும் நல்லவைகளையும் உதவிகளையும் மறந்துட்டு உன்னை கஷ்டப்படுத்தின மனிதர்கள் மீண்டும் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும்படி அதற்கான சூழ்நிலையை நானே உருவாக்குறேன். கடந்து போன நேரமும் காலமும் ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை. அதனால கடந்த காலத்தை விட்டுட்டு இனி வரப்போகிற காலத்தில் என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறதுல தெளிவான சிந்தனையோட உன் குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்ய. நீ எண்ணங்களை சரியாக வச்சுக்கிட்டு செயலை சிறப்பாக செய்யும்போது உன் மனசில் நீ நினச்ச விஷயங்களையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ எந்த அளவுக்கு பணிவோடு நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் உயர்வை கொடுப்பேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டத்தில் இருக்க. இப்போது உன் பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நான் சரியாக நிறைவேற்றி கொடுத்து நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் வழிகாட்ட போகிறேன். நீ சந்தோஷமாக இருக்கும்போது உன் கூட இருந்தவங்களை விட கஷ்டமான காலத்தில் உனக்கு தோள் கொடுப்பவர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி இருக்கிறவன் 1000 தப்பு செஞ்சு தவறான வழியில் சம்பாதிச்சு சந்தோஷமாக ஆடம்பரமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழலாம். ஆனால் நீ எப்போதுமே உனக்கான சிறந்த வழியாக நேர்மையையும் நியாயத்தையும் தேர்ந்தெடுக்கணும். வெற்றிங்கிறது கூடிய சீக்கிரம் பொக்கிஷமாக உனக்கு கையில் வந்து சேரும். சிரமத்தின் எல்லைக்கே நீ போனாலும் அங்கேயும் உன்னை நான் நின்று காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கையில் நீ நினச்சது எல்லாத்தையும் நடத்தி கொடுப்ப நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எப்படியாவது ஒன்று நான் வந்து உன்னை காப்பாற்றிடுவேன், இல்லை சிரமங்களையும் சிக்கல்களையும் சமாளிக்க கற்றுக் கொடுத்து உன்னை தைரியமான ஆளாக மாற்றி காட்டுவேன். ஆனால் எப்படியும் ஏதாவது ஒரு வகையில் நான் உனக்கு உதவி செஞ்சிடுவேன் என் செல்வமே. ஏதாவது ஒரு விஷயத்தை அடைவதில் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும்னு நினைக்காத. நல்லதை பெற்றாலும் சந்தோஷம்தான், கெட்டதை இழந்தாலும் நிம்மதிதான். அதனால தான் சில விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு உதவாததையும் உனக்கு ஒத்து வராததையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் இழக்கும்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்களை கூடிய சீக்கிரமே நீ கேட்டதெல்லாம் கேட்டபடி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத வெற்றியாக தான் உன் கைகளில் கொடுப்பேன். இப்போது நடக்கிறது எதையும் நினச்சி நீ சோர்ந்து போக வேணாம். அடைபட்டது ஒரு வழிதான், இன்னும் ஓராயிரம் வழிகள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. யாராவது உன்னை மட்டம் தட்டி பேசினாலும் அவங்க முன்னால் உன்னை உயரச் செய்து அவர்களே கைத்தட்டி பாராட்டும்படி உனக்கான பாதையை வெற்றிகரமான பாதையாக வழியாக நான் காட்டுவேன். நீ எப்போதும் உனக்கான பாதையில் போய்கிட்டே இரு. உனக்கு எதிராக விமர்சனம் செய்பவர்களை கண்டுகொள்ளாதே என் செல்வமே. நான் உன் கூடவே இருந்து உனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷனை முதல்ல மதிக்க பழகு, அப்புறமா கண்ணுக்கு தெரியாத இந்த இறைவனை மதித்தால் போதும் என் செல்வமே. ஒரு மனிதனை பார்க்கும்போது மனிதாபிமானத்தோடும் இரக்கத்தோடும் நடந்துக்கணும். ஒருத்தர் பசியில் இருந்தாங்கன்னா முதல்ல அவங்க பசியை போக்கி அவர்களுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தையை சொல்லி நிம்மதியை கொடுத்தீனா அதுவே நீ என் ஆலயத்துக்கு வந்து என்னை தரிசனம் செய்ததற்கு சமம்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் உன்னுடைய சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்வதாக இருக்கும் பட்சத்தில் நீ என்னை தேடி வரவேணாம். இந்த முருகப்பெருமான் நானே உன்னை தேடி வருவேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னுடைய சிந்தனைங்கிறது உயர்ந்ததாக உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் மனசுல இருக்க பயத்தை முதல்ல தூக்கி எறி. கூடிய சீக்கிரமே உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக நீ உன்னை வந்து சேரும். இந்த உலகத்துல நீ யாரை ரொம்ப நேசிக்கிறியோ, யாரை உனக்கு ரொம்ப பிடிக்குதோ, நீ யாருக்கு உதவி செய்றியோ அவங்கள முதல்ல உன்கிட்ட இருந்து பிரிக்கிறது தான் இந்த கர்மா உனக்கு கொடுக்கக்கூடிய முதல் தண்டனையாக இருக்கும். உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குதோ அவங்க தான் முதல்ல உன் எதிரியாக மாறுவாங்க. நீ யாரை நம்புனியோ அவங்க தான் உனக்கு முத ஆளாக துரோகம் செய்வாங்க. இப்படி கர்மாக்கள் உனக்கு எதிராக 1000 வேலைகளை செஞ்சாலும் நீ ஒருபோதும் கலங்கவோ வருந்தவோ வேண்டாம். வாய்ப்புகள் தவறி போனாலும் தப்பி போனாலும் அதைவிட மிக சிறந்ததாக எல்லாமே நன்மையாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். கூடிய சீக்கிரமே உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்து உனக்கான நல்லதையும் நடத்த போகிறேன். எத்தனை முறை நீ தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க உன் அப்பன் இருக்கேன். இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தையும் உன் கைகளில் கொடுக்க போகிறேன்.